ஜெய் ஹனுமான், ஜெய் ஜெய் ஹனுமான். ஹனுமன்ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது இன்று ஹனுமனை நாம் எல்லாருமே வழிபடும் பொழுது என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது, அதை ஒன்று ஒன்றா சொல்ல தேவையில்லை, எல்லா நன்மைகளும் கிடைக்குது. முதல்ல தைரியம், மனசுக்கு தெம்பு தைரியம் வருது. வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை கையாளக்கூடிய மன திடத்தை இந்த ஹனுமான் கொடுப்பாரு. ஏழரை சனி காலத்தில் அனைவருமே நாம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமனுக்கு நம்ம போய் ஒரு வெத்தலை மாலை போடலாம், ஒரு துளசி மாலை போடலாம், இல்லைனாலும் கையெடுத்து கும்பிட்டு எனக்கு வரக்கூடிய அந்த கர்ம பலன்களை, கஷ்டத்தை நான் அறியாத அளவுக்கு நீ வந்து சரி பண்ணணும், அதெல்லாம் கூட நீங்கள் வேண்டியதில்லை. சும்மா போய் நீங்கள் ஹனுமனுக்கு முன்னாடி கையெடுத்து ஒரு கும்பிடு போட்டு வந்தீங்கன்னாவே சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்ச சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம்ங்கிறது என்ன, அவர் என்ன நமக்கு வேண்டாதவராக இல்லை, நம்மளோட கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி நன்மையும் தீமையும் கரெக்டாக தராசில் நிறுத்தது போல் தரக்கூடிய அந்த வேலை. கடவுளால் படைக்கப்பட்ட நவ கிரகங்களும் அவங்கவங்களோட வேலையை செய்கிறாங்க. அப்போ சனி அது போல் நல்லதும் கெட்டதும் தரும் பொழுது, அந்த கெட்டதை நமக்கு கொஞ்சம் ஒரு சங்கடங்களை வாழ்க்கையில் தரும் பொழுது, அந்த சங்கடங்களை நம்ம உணராத அளவுக்கு ஹனுமன் நம்மளோட கஷ்டங்களை களைவார். ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறோன்னா, சனி வந்து வரம்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டார். சாட்சாத் நம்மளை வந்து இப்போ படைக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள், காக்கிற கடவுள்லேருந்து எல்லாருமே அந்த அவங்களுமே அந்த வந்து கர்மாக்குள்ளே இருக்கிறாங்கங்கிறது வரலாறு. ஆனாலும் ஹனுமனுக்கு ஒரு வரத்தை தர்றார். அதாவது என்னையால், சனியால் என்னையால் பாதிக்கக்கூடிய அந்த மானிடர்களுக்கு உன்னை வணங்கும் பொழுது அவங்களுடைய அந்த பாவ வினைகள் அப்படியே தான் இருக்கும். அதை நாம் வந்து கடக்க முடியாது, அதை அனுபவிக்கணும். ஆனால் அந்த அனுபவிக்கிற அந்த நிலை வந்து நாம் உணர மாட்டோம். அதாவது இப்போ அம்மா அடிக்கிறது நம்மளை வலிக்குது, ஆனாலும் அவள் நம்மளை திருத்துறதுக்காக தானே தாயை அடிக்கிறாள், நம்மளை ஒரு அடி போடுறா. அது போல தான் நமக்கு வரக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள், சங்கடங்கள் நம்மளை அறியாமையே ஹனுமன் கொண்டுட்டு போயிடுவார். அந்த ஒரு அற்புத சக்தி ஹனுமனுக்கு சனி தந்திருக்கார். இந்த ஹனுமனை வழிபடுறதுக்கு துளசிதாசர், அவர் வந்து நார்த்தில் இருந்தவர். அவர் 1500 அந்த சொச்சங்கள், 1500 அந்த வருடங்களில் அவர் பிறந்தவர், அந்த நூற்றாண்டில் பிறந்தவர். அவர் ரொம்ப ராம பக்தர். அப்போ ஒரு தடவை ராமா ராமா ராமான்னு முதல்ல ஒரு ராமரே வந்து நான் உனக்கு காட்சி கொடுப்பேங்கிற மாதிரி கனவுல சொல்லிட்டு போகிறாரு. எப்போன்னு கனவுலே கேட்குறாரு துளசிதாசர். அப்போ நான் விடியற் காலையில் உனக்கு வந்து அந்த ஆற்றுல நீ குளிக்க வருவல்லையா, அந்த ஆற்றுல உனக்கு நான் வந்து காட்சி தரேன்னு. அது போல் இவர் போய் உக்காந்தே இருக்கார். அப்போ பார்த்தா இவர் சாயந்தரம் வரையிலும் ஆயிடுச்சு, ஒன்றும் காட்சி தரேன்னாரே வரலையே அப்படின்னு. நான் 2 முறை அப்புறம் சொல்கிறாரு இவர்கிட்ட, நான் 2 முறை உனக்கு காட்சி தந்தேன்னு திரும்பவும் அவர் கனவுல வந்து சொல்கிறாரு மறுநாள் அந்த நைட்டு. அப்போ எப்படி ராமா நீ வரலையே அப்படின்னோடனே, அதுக்கு இல்லைக்கா, நான் வந்து குரங்கு வடிவமாக நான் வந்து இருந்தேனே, உனக்கு முன்னாடி உக்காந்து இப்படி இப்படின்னு நான் இது பண்ணிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு இப்படி குதிச்சுக்கிட்டு இருந்தேன், நீ என்னை பார்த்த சிரித்த, நான் வந்துட்டேன். அட அப்படியா, அந்த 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 குரங்கு ரூபத்தில் வந்தியா, அது நீதானா அப்படிங்கும்போதே ஹனுமன் எந்த அளவுக்கு ராமரோட மனசில் இருக்காருங்கிறத நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். துளசிதாசருக்கு குரங்கு அந்த ஹனுமன் மூலியமாக ராமர் காட்சி தந்தார். அப்புறம் ரெண்டாவதாக காட்சி தந்தேன்னு சொன்னியே, அது எப்படின்னு இவர் கனவுலே கேட்குறாரு. ஆமாம், ரெண்டாவதாக நீ வந்து ஆற்றுக்கு முன்னாடி நீ அந்த கரையில் உட்காந்துருக்கும் போது 2 ஆண் மகன்கள் 2 பேர் நாங்கள் ஆற்றுல முங்கி எந்திரிச்சு வந்தோமே, அது நானும் லக்ஷ்மணனும் தான் வந்தோம், உங்ககிட்ட பக்கத்தில் வந்து நாங்கள் நின்னோம், ஏன்பா அப்படின்னு சொல்லி நீ கூட எங்களுக்கு வந்து திலகமிட்டு அனுப்புனாயே, அதை நான் என்னையும் லக்ஷ்மணனையும் தான் ராமர் சொல்கிறாரு. இவருக்கு எப்படி தான் இருந்திருக்கும், அப்படியே கூத்தாடுறாரு அடடா அப்படின்னு. ஆனால் அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, அப்படியே குதிரையில் வீரர்கள் 2 பேரும் வருவாங்க அப்படி நம்மளை போல தான் துளசிதாசருமே நினச்சிருந்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஹனுமனை பற்றி ஹனுமன் சாலிசா அப்படின்னு துளசிதாசர் பாடுறாரு. அதில் ஒரு 40 பாடல்கள் இருக்குது, ரொம்ப அற்புதமான பாடல்கள். அது நானே பாடியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் அந்த லிரிக்ஸ் எல்லாம் முன்ன பின்ன ராகம்லாம் ஒரு மாதிரி உங்களுக்கு கேட்க இதாக இருக்கும். நான் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னோட அந்த நான் பாடின பாட்டை கீழே பின் பண்ணி விடுறேன். துளசிதாசர் அவாதி அப்படிங்கிற மொழியில் அவர் பாடியிருக்காரு. அதை நீங்கள் கேட்கலாம். கேட்கும் பொழுதே உங்களுக்கு அந்த ஒரு மனதிடம் வர்றதை உங்களால் அந்த கேட்டு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு உணர்வு பொங்கும், அதை உங்களால் அனுபவிக்க முடியும். ஹனுமன் சாலிசா துளசிதாசர் பாடினார். அதுபோல் ராமாயணத்தையும், ராமர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ராமாயணத்தையும் எழுதியிருக்காரு. அவர் எழுதுறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் வந்ததாகவும், அங்கே கம்ப ராமாயணத்தை யாரோ பிரசங்கம் பண்ணதை அவர் அந்த ராமேஸ்வரம் நம்மளோட அந்த சிவபெருமான் கோயிலில் கேட்டுட்டு அப்புறம் போய் அவர் ராமரை பற்றி அவர் ராமாயணம் எழுதுனதாகவும் வரலாறு இருக்குது.
அதாவது ராமாயணம் வால்மீகி எழுதியிருக்காரு, நம்ம கம்பரும் எழுதியிருக்காரு இல்லையா, அதுபோல் துளசிதாசருமே ராமாயணம் எழுதியிருக்காரு. நான் கீழே பின் பண்ணி விடுற அந்த வந்து ஹனுமன் சாலிசா அவாதி மொழியிலையும் நான் வந்து பாடியிருக்கேன். கொஞ்சம் உங்களுக்கு கேட்க ஒரு மாதிரியாக தான் இருக்கும், மன்னிச்சுக்குங்க. அதை தமிழ்லையுமே நான் அதை முடித்ததுக்கப்புறம் தமிழ்லையுமே விளக்கம் கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு இன்னுமே ஹனுமன் சாலிசா கேட்கும் பொழுது மனம் வந்து புரிஞ்சு அதனுடைய அந்த பவர் என்ன, அதனுடைய சக்தி என்ன அப்படின்னு உங்களால் உணர முடியும். ஜெய் ஹனுமான், ஜெய் ஜெய் ஹனுமான்.